M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மார்ஷல், வணக்கம். பரபரப்பான நேரம் வந்துட்டு இருக்கீங்க.
ரொம்ப உற்சாகமா இருக்கீங்க போல.
நான் ஏன் சார் உற்சாகமாக இருக்கேன்? இந்த வயசுல போய் அழுதோம்னா தப்பாக நினைப்பாங்க, அதனால் வேதனையாக இருக்கேன்.
சென்னையிலேயே
உற்சாகமாக இல்லை மார்ஷல், நீ கேட்குற கேள்வி தான் உற்சாகப்படுத்தணும். என்ன
சென்னையிலேயே பெரிய ஹோட்டல் ஐடிசி சோலா ஹோட்டல்ல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கையை உயர்த்தி கொண்டு என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஒன்று உங்களுக்கு நினைவுபடுத்தட்டுமா?
ம்
ஏங்க இப்போ பேசுறீங்க கூட்டணி பற்றி? பேசாதீங்க கூட்டணி பற்றி. தேர்தல் வரட்டுங்க, சும்மா எல்லா கட்சியும் அப்படி தானே முடிவு எடுக்கும். அதனால தேர்தல் வர்றப்ப நம்ம பேசுவோங்க. இப்போ இந்த ஆறு மாதம் சும்மா இருங்க, தேர்தலுக்கு நிறைய டைம் இருக்கு, அப்போ பேசிக்கலாம் அப்படின்னு என் நண்பர் பழனிசாமி பல தடவை சொல்லியிருக்கார். எஸ்டி மீட்டிங்கில் ஏறி சிறுபான்மை மக்களை வச்சுக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லவே இல்லை, நடக்கவே நடக்காது. கள்ளக்குறிச்சியில் சொல்லியிருக்கார் கூட்டணி கிடையாது. மூணு நாலு இடத்துல சொன்னார். குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் ரூட் அவுட் பண்ணார். நடந்ததா இல்லையா?
இன்னொரு பக்கம் சொன்னாரு, அதுவும் நடந்ததா இல்லையா?
என்ன
மெகா கூட்டணி அமைப்போம்.
ஆமாங்க, இதுதான் மெகா கூட்டணி.
அதான் மெகா கூட்டணி.
அதான் நேராக போய் தொப்புன்னு டிச்சியில் விழுந்தாச்சு. இதுக்கு பிறகு மெகா கூட்டணி. ஏற்கனவே சொன்னார்ல ஜெயக்குமார், சரித்திரமாக வாய்ந்த இடத்துல இருந்தேன் நான், நான் தோத்ததா ஒரு சரித்திரம் உண்டா? நானும் தோத்தேன், என் பையனும் தோத்தேன், அந்த பிஜேபி கூட போய் தோத்துட்டோமே அப்படின்னு புலம்புனாரு திரு ஜெயக்குமார். கொஞ்ச நாளாக பேசுறதே இல்லை. அவர் நல்ல முடிவெடுப்பார்னு நினைக்கிறேன். பெரிய குழப்பம் ஏற்படும். ஆகவே இந்த கட்சிக்கு ஒரு பொதுக்குழு பொதுக்குழுன்னு ஊரை ஏமாத்துறீங்களா? செயற்குழு செயற்குழுன்னு ஒரு ஊரை ஏமாத்துறீங்களா? ஆட்சி மன்ற குழு இல்லவே இல்லையா உங்ககிட்ட? எப்பயும் கூடுறதே இல்லை. அப்போ யாரை கேட்டு இவர் முடிவு எடுக்கிறாரு? நேற்று வரைக்கும் இல்லை நீங்களே சார் பிஜேபியோட கூட்டணி. அப்போ டெல்லிக்கு போனப்போ கூட்டணி உறுதியாச்சுன்னு புகழேந்தி தானே சொன்ன, தைரியமா சொல்லுங்க. அப்போ எல்லாமே பின்புறம் ஒரு நாடகமா? தமிழ்நாடு மக்கள் முட்டாள்களா சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்கிட்ட ரைடு விட்டா ஒரு வெங்காயம் இல்லை எடுத்துன்னு போகிறதுக்கு. எனக்கு எந்த இடியும் என்ன ரைடு விட்டாச்சு, இன்கம் டேக்ஸ் தலையில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. பூரா விட்டு பார்த்து இருபத்தெட்டாயிரம் ரூபா தான் கிடைக்குது. அதனால் என்கிட்ட இருக்க சொத்தை எங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்தாக தான் வச்சுருக்கேன். என்றைக்கு வேணாலும் ஓப்பனாக தூக்கி காமிச்சிட்டு போயிடுவேன் நான்.
இல்ல, இப்ப இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? போன சொன்னாங்க, போனாங்க, முடிஞ்சுது. புதுசா திமுக வீழ்த்த வியூகம் அமைச்சிருக்காங்க, என்ன பிரச்சனை அதுல?
என்னங்க திமுக வகுக்கிறதுக்கு நீங்கள் பெரிய வியூகம் அமைச்சிட்டீங்க சார். என்னுடைய வாழ்நாளில் பெரிய தவறை செய்துவிட்டேன், இனி செய்ய மாட்டேன். பிஜேபி என்ற கட்சியுடன் கூட்டணி வைத்தது தான் நான் செய்த பெரிய தவறு. மன்னிப்பு கேட்கிறேன் மக்களிடத்தில். அம்மா அப்புறம் கூட்டணி அமைதி பூரா போயிடுச்சு சார், ஜீரோ ஆயிடுச்சு. இந்த கான்செப்ட் எப்படி சரியா வரும்னு நினைக்கிறீங்க நீங்க? பொதுமக்களை கேட்டீங்களா? தொண்டர்களை கேட்டீங்களா? மாநாடு போட்டீங்களா? யாரு சார் முடிவெடுக்கிறது? தலைவர் பைலால கொடி எடுக்கும் தொண்டனே முடிவெடுப்பான்னாரு. இவர் யார் சார் முடிவெடுக்கிறதுக்கு?
இன்னொரு பக்கம் எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க ஓபிஎஸ். அன்னைக்கும் பிரதமர் பக்கத்தில் உட்காரும் பொழுது இதே மாதிரி தான் ஆச்சு. அண்ணாமலை சொன்னார், ஒரு பச்சை துரோகியை உட்கார வச்சுட்டேன் வேதனைப்படுறேன்னு சொல்லி. இது உரைக்கவே இல்லை ஓபிஎஸ் அண்ணனுக்கு. இன்னைக்கு அசிங்கப்படுத்திட்டாங்களே ஓபிஎஸ். ஆண்டவனுக்கு தெரியும், பார்க்கிறார் ஆண்டவன். என்ன ஆண்டவன் பார்க்கறது? என்ன ஆண்டவன் பார்க்கறது? வெக்கமா இல்ல? கூப்பிடக்கூட இல்லை ஒரு மரியாதைக்கு உங்களை. இன்னொருத்தர் பேரை சொல்லியே விரும்பல, அது ஏதோ ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டார் அவர். அவர் அடுத்த வீரன், போர் வீரன் அவர். சாகின்றவரை பிஜேபியிடம் கூட்டணி இல்லை, அதுதான் எனது முடிவு சொன்னது எங்க? பரப்பனகிற சிறைச்சாலை பக்கத்தில் நின்னது யாரு? புகழேந்தி. மேடையில முழக்கம். இன்னைக்கு உடம்பு சரியில்லை, பாவம். உடம்பு சரியில்லைன்னா நல்லபடியாக வரட்டும், எனக்கு ஒன்றும் இல்லை. பழகன பழகன அவரை காப்பாற்றி கூட்டு வந்தோம் புகழேந்தியன் நாஞ்சில் சம்பத்தம் நல்லபடியாக வரட்டும் விடுங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்பு சரியில்லைனாங்க போட்டோம். இந்த அம்மா அப்படியே வீட்டில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. ஆ நானும் அம்மாவோட எத்தனை வருஷமா எவ்வளோ வருஷமா பயணிச்சிருக்கேன் நான். நான் இல்லாமல் புரட்சி தலைவி இல்லை, ஒரு மரியாதை கூட கூப்பிடலையே உங்களை.
சார் அவங்களாம் சீன்ல இல்லைங்க சார்.
ஆ அதை சொல்லு, இது நீங்கள் சொன்னீங்களே, இப்போ நான் உங்கள் வாயிலிருந்து வர வச்சுட்டேன். சீனில் இல்லை ஓபிஎஸ், அப்போ சீனில் இல்லை. சசிகலான்ற சின்னம்மா சீனில் இல்லை.
இல்ல இல்ல எடப்ப அமித்ஷா அவர்கள் ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காரு, உட்கட்சி பிரச்சனையில நாங்க தலையிட மாட்டோம், கூட்டணிக்குள்ள நாங்க எல்லாரோட சேர்ந்து பேசி முடிவோம்.
என்ன ஏன் அன்னைக்கு தலை அன்னைக்கு அன்னைக்கே தலையிட்டீங்க?
அவர் தா எங்க தலையிட்டாரு?
இல்லை பதினோரு சீட்டை ஓபிஎஸ் வைக்க வச்சிருக்கும் போது நல்லா இருந்ததா? கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து டெல்லியிலிருந்து உத்தரவு போட்டீங்க. அதான் ஓபிஎஸ்ஸே சொன்னார், டெல்லியில் என்ன தங்கமணி வேலுமணி கூட்டு போய் பிரதம மந்திரி டெப்டி சிஎம்மா வாலண்டியாக கொடுத்து ஃபோர்ஸாக வச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதனால தான் மெர்ஜர் ஆச்சுன்னு சொல்லி கட்சி விட்டு துரோகம் பண்ணிட்டு வெளியில் போனவரை உடனே கூப்பிட்டு மெர்ஜர் பண்ணிக்கிட்டீங்க. அப்போ பத்து வருஷம் இருக்க ஒரு போஸ்டிங் வரணுன்ற சட்டம்லாம் என்னாச்சு? சரிங்களா? என்ன சார் நியாயம் சார்? நான் என்ன சொல்கிறேன், ஓப்பனாக டிரான்ஸ்பரன்சியாக சொல்லியிருக்கணும் பழனிசாமி. பிஜேபி கூட்டணிக்கு தான் போகிறோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம், அதனால் என்ன தப்பு இருக்குது, கூட்டணி வச்சுக்கிறோம் சொல்லுமே. அப்பயே இந்த இந்த திருட்டுத்தனமான வேலை ஏன்னு கேட்குறேன். நான் வந்து ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவை குறை சொல்லவே மாட்டேன். ரொம்ப நீட்டாக டிப்ளமேட்டிக்காக வேலை பார்த்துட்டார் அவர். இவர் வந்தார், அவர் ட்வீட் போட்டு உண்மையை சொன்னார். அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ட்வீட் போட்டார் அமித்ஷா, கூட்டணி கன்ஃபார்ம் ஆகி போச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட். இல்லைன்னு சொன்னது யாரு?
நீ என்டிஏ கூட்டணி ஆட்சின்றாங்க, எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல வந்து சிரிச்சுக்கிட்டு தானே இருக்காரு.
இல்லை, என்டிஏ கூட்டணி ஆட்சி இவர் தலைமையில் இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொன்னாருன்னு யாரோ எனக்கு சொன்னாங்க. அது அல்ல சார்.
தேசிய அளவில் மோடி தலைமை, தமிழ்நாடு அளவில் எடப்பாடி பழனிசாமி தலைமை.
எங்க இல்லை இல்லை தலைமையில சொல்ல, தலைமையில் இந்த கூட்டணி அமையும்னு நீங்க வச்சுக்கோங்க சார். எந்த தொண்டனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவசியம் இல்லை. இந்த கட்சியை உருவாக்கி ஏழைகள் அபிலாஷைக்காக, எண்ணங்களுக்காக, தாய்மார்களுக்காக இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர், தோல்வியை கண்டிராத புரட்சி தலைவர் ஆட்சி வேண்டும்.
நாடு போற்றும் மக்கள் போற்றும் சாதனைகளை படைத்து மக்கள் நெஞ்சங்களில் நீங்காத இடத்தை பெற்று ஏழையின் சிரிப்பிலே இறைவனை பார்த்த புரட்சி தலைவி அம்மா ஆட்சி வேண்டும். என்டிஎஃப் ஆட்சி வந்தா என்ன, வராட்டினா என்ன? எனக்கு என்ன சார் இருக்கு? அதிமுக தொண்டனுக்கு என்ன சார் இருக்கு? நீங்க கூட்டணி நீங்க சுய சுயலாபத்துக்காக வச்சுக்குவீங்க. ஏடிஎம்கே தொண்டனுக்கு என்ன லாபம்? ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் சொல்றீங்களே, பச்சை கீழே எவ்வளவு பேர் சைன் போட்டிருப்பான் தெரியுமா? ரெண்டு மூணு லட்சம் பேர் போட்டிருப்பான் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இது வரைக்கும். மீதியில அந்த கட்சிக்கு செத்து இருக்கான் சார், சுண்ணாம்பு போயிருக்கான், ஜெயிலுக்கு போயிருக்கான், கண்ணீர் விட்டுருக்கான், ரோட்ல நிற்கிறான் சார் தொண்டை. கூட்டணியா கூட்டணி.
சார் பரவாயில்ல சார், ஐடிசியில போயிட்டு அமித்ஷா அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து கூட்டணிக்கு தலைமை ஏத்து
ஐடிசி நீங்க ஆரம்பத்தில் நீங்க என்னென்னோ சொல்றீங்களா, ஐடிசியில் இருந்தீங்கன்னு சொல்லி நான் வேற பயந்துட்டேன். நம்ம ஓடிசியே போக முடியல, ஐடிசி எங்கடா போறோம்னு சொல்லி. ஆ
அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வீட்டுல விருந்து சாப்பிடுறாரு.
ஆமாம் சார், அன்னைக்கே டெல்லியில் முடிஞ்சது தானே சார். அவர் ஓய்வாக இருக்கும்பொழுது அப்படியே வந்திருக்காரு அமித்ஷா. அன்னைக்கே முடிச்சு அனுப்பிச்சிட்டார் கை கொடுத்து. அலை
பட் இதுக்கு பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த வலியுறுத்தலுக்கு இணங்க அண்ணாமலையே மாத்திட்டாங்க சார்.
ஆ இது எவ்வளோ இது இது இல்லை இல்லை இந்த பிஜேபி தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், அருமைக்குரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அம்மாவை பற்றி பேசினார் சொல்லி கடுமையாக எதிர்த்தேன் நான்.
அண்ணாமலையை மாற்றிய பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி உள்ள போயிருக்காரு.
உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கு, நீங்கள் இன்டர்வியூ என்ன எடுத்திருக்கீங்க, அவர் பேசுனது ஒத்துக்க முடியாதுன்னெலாம் சொன்னேன். அப்புறம் அம்மா வந்து அம்மாவை மாற்றி அவரை புரிஞ்சுக்கிட்டு புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நானும் அமைதியாயிட்டேன், ரைட் ஓகேன்னு. அவர் என்ன பண்ணார், இப்போது இந்த பிஜேபி தூக்கி நிறுத்தினார். பிஜேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேலே வர ஆரம்பிச்சது. பதினோரு பர்சன்ட் இருக்கோ இல்லையோ விடுங்க, அது அடுத்த கதை, எனக்கு தெரியாது என்னன்னு பதினோரு பர்சன்ட் சொன்னார். அதுக்கு பின்னாடி வேற வேற ஒரு முக்கியமான விஷயம் மார்ஷல் நீங்கள் கவனிக்க வேண்டியது. அதோட மாத்திரம் இல்லாமல் அண்ணாமலை லைம் லைட்லேயே பேசி பேசி ப்ரெஸ் அது இதுன்னு பிஜேபின்னு கொண்டு போய் ஏடிஎம்கே ஏழு இடத்துல டெபாசிட் போயிடுச்சு, பதிமூணு இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு போயிடுச்சு, இந்த கட்சி இனிமேல் கிடையாது சொன்னாரா இல்லையா? எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணின்னு அந்த கட்சியில் இருக்க முடியாதுன்னு சொன்னார். அவர் கரெக்டாக பேசிட்டு வந்தார். டெல்லிக்கு போனால் திரும்பி நைட்டு வந்துடுவேன், யார் கால் கையை பிடிச்செல்லாம் நான் பதவியில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு மோடியை பார்த்து வந்தேன்னார். எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எதுக்கு மாற்றம்? நீங்கள் சொன்னதானே கரெக்டு. மீசி திரும்பவும் அல்ல பழனிசாமியும் கூட இருந்தவங்கள நாங்கள் சொல்லி பாரு தூக்கி எரிஞ்சிட்டாங்களே அண்ணாமலையை, கெதியை பார்த்தாயா அப்படின்னு சொல்லுவானா இல்லையா? எது எதுவோ நடக்க போக பதினாலு ஸ்டேட்டில் ரூலிங்கில் இருக்க கட்சி, மத்தியில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க பிஜேபி, மலைவாழ் மக்கள்கிட்டலாம் போய் ஓட்டு கேட்டு ஜெயிச்ச பிஜேபி ஒரு பழனிசாமி சொல்றன்றதுக்காக ஒரு படித்த அறிவாளி அண்ணாமலையை தூக்கி எறியணுமா என்ன?
எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு பெரிய கெத்து செல்வாக்கு இருக்கு
பெரிய ஆள் அவர், கரைச்சி குடிச்சவர் sir. I P S, I A S, service commission, doctor கூட படிச்சிருப்பார் அவர், சொல்ல முடியாது. ரொம்ப சூப்பர். சமீபத்தில் சொன்னார், அடித்த ஜோக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கருணாநிதி நீக்கப்பட்டாருன்னாரு. திடீர்னு அப்படி தலையை அப்படியே ஆட்டி ஈட்டி, என்னது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கருணாநிதி நீக்கப்பட்டாரா? நீக்கப்பட்டவர் தலைவர் இல்லை, புரட்சி பண்ணி வெளியில் வந்து அவர் இல்லை முதல்வர் ஆனார். அறுபத்தி இந்த ஆளுக்கு ஒன்றுமே தெரியலையே, என்னடா அது எழுபத்தி ஏழில் தலைவர் சிஎம் ஆனார், நீக்கப்பட்டது எம்ஜிஆர், இதெல்லாம் தெரியாமலே இருக்கார் இவர். ஆக சார், பிஜேபி தவறான முடிவை எடுத்து விட்டது. இந்த கட்சியினுடைய மொத்த அதிபதி ராஜா எடப்பாடி பழனிசாமின்னு அமித்ஷா முடிவு பண்ணிட்டார். அதனால போய் சேர்ந்துட்டாங்க. மக்கள் பாடம் சொல்லுவாங்க, ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ திமுக குஷி, திமுக மகிழ்ச்சியா இருக்கும் இந்த நேரத்தில், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
சார். வெற்றி கூட்டணியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த வெற்றி கூட்டணியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி கூட்டணிலாம் கிடையாது, போச்சு, முடிஞ்சு போச்சு. எப்படி சொல்றீங்க வெற்றி கூட்டணின்னு?
எல்லாம் அந்த கூட்டணிக்குள்ள வருவாங்க சார்.
எப்படி வருவாங்க?
ஏற்கனவே இருந்தாங்கல்ல.
எந்த எந்த சிறுபான்மை மக்கள் வருவாங்க? மேடையில் ஏறி சொன்னீங்க கூட்டணி இல்லைன்னு எஸ்டிஎம் மீட்டிங்ல, அப்புறம் கீழே இறங்கி சொன்னீங்கல்ல கிறிஸ்தவர்கள் முன்னாடியும் இஸ்லாமிய சகோதரர்கள் முன்னாடியும். அது மாத்திரம் இல்லை, விடுங்க அதை.
சிறுபான்மையருக்கு பதினெட்டு தானே இருக்கு, மீதி எண்பத்தி ரெண்டு இருக்குல்ல.
தி திமுக என்ன வேடிக்கை பார்க்கறதுக்கு இருக்கா, கலெக்டறதுக்கு இருக்கா?
அவங்களுடைய ஆட்சியோட குறைகளை எல்லாம் சொல்லி ஊழலை சொல்லி ஓட்டு கேட்பாங்க.
ஆ பத்து தடவை பத்து முறை தோத்தீங்களா? அப்பெல்லாம் சொல்லியா திமுக பத்தி நீங்க என்னங்க அர்த்தம்? ஆட்சி போச்சுங்க, அதிகாரம் போச்சுங்க, முப்பத்தொன்பது இடத்துலையும் தோல்வி ஆச்சுங்க. ஒரு பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி இல்லைங்க, பிஜேபி தனியாக நின்றுச்சுங்க. சார் நான் ரெண்டு கேள்வி தான் கேட்குறேன். ஒன்று, பழனிசாமி ஏன் கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தார், இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணார் அப்படிங்கிறது என்னுடைய முக்கியமான கேள்வி. ஆறு மாதம் கழிச்சு பேசின அதிகாரம் செஞ்சார்ல பிரஸ்காரங்களை, இவ்வளவு பெரிய ஏமாற்று பேர்வழியை இந்திய நாட்டில் அரசியலில் பார்த்தே இருக்க முடியாது. அதனால தான் அண்ணாமலை பச்சை துரோகினார்.
இதெல்லாம் ஒரு விஷயங்களா சார்? அரசியல்ல இப்படிதான் பேசுவாங்க.
என்னங்க இதெல்லாம் ஒரு விஷயமான நான் பேசவே முடியாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் தாங்க சீரியஸாக எடுத்துக்கோங்க ஜனங்க. நேற்று ஒன்று பேசுகிறான், இன்னைக்கு ஒன்று பேசுகிறான், மனுஷனா இவன்லாம் அப்படின்னு.
அதான் சொல்லுவாங்களே, அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
சார் அது வேற, அரசியல் வேற. நான் வந்து பிஜேபி கூட முற்றிலுமா நீ போய் சேராதன்னு கூட வார்த்தைக்கு இப்போ நான் நீ நீ நீங்கள் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆதங்கம்.
எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் கூட இருந்தேன் இருந்தேனா ஸ்ட்ராங்காக ஓபிஎஸ் வெளியே தெரிஞ்சாருன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தேன். இதை யாரும் அவங்க யாரும் மறுக்க முடியாது, அவரும் மறுக்க. அவ்வளோ அன்பாக பழகணும் போனோம். அவர் அப்புறம் ராமநாதபுரத்தில் போய் நிற்கிறேன்னாரு. பிஜேபியை ஆதரிக்கிறது நான் இண்டிபெண்ட் கேண்டிடேட். ரைட், நான் போயிட்டு வரேங்க, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து வருங்கால முதலமைச்சர் ஓபிஎஸ் வாழ்கன்னு சொன்னேன். எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் தான் ஆட்சி அமையும்னு சொன்னேன். இதையெல்லாம் தமிழ்நாடு பூரா எல்லா மேடை மேடையாக செயல் வீரர்கள் கூட்டத்தில் போய் சொன்னேன்.
கரெக்டு, தனியாக போய் நிற்கிறாரு. பிஜேபி தனியாக அனௌன்ஸ் பண்ணிடுச்சான் இவரை போய் நிற்கிறேன் நான் ராமநாதபுரத்தில். வேணாங்க, அந்த பையன் ரவீந்திரநாத் லைஃப்பை கெடுக்காதீங்க, அவர் கண்டினியூஸாக நின்னா ஜெயிச்சிருவாருங்க. ஏற்கனவே எழுபதாயிரம் ஓட்டு அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டில் லீடிங்கில் ஜெயிச்சாருங்க, மீதி பிரச்சனை விடுங்க. கேட்கல, அன்னைக்கே வெளியே வந்துட்டேன். இது கொள்கை தகராறு தான் நமக்கும் அவருக்கும்.
ம்.
இன்னைக்கு அவமானப்படுத்திட்டாங்களே சார் அவரை. பண்ருட்டியார் போல ஆலோசகரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு எவ்வளோ கேவலமான செயல் சார். வந்து அமித்ஷா கூட மரியாதை கொடுக்கலையே சார் உங்களுக்கு. நீங்களாம் போய் சரண்டர் ஆயிட்டீங்களே சார். அங்கே போய் கண்ணில் ரத்தம் வரல சார். கட்சி வேணான்ற, அரசியல் வேணான்ற, அம்மா படத்தையும் தலைவர் படத்தையும் வச்சுட்டு வீட்டில் போய் உட்காந்துக்கோ. நீ என்னைக்கு உங்களுக்கு மரியாதை நினைச்சு நிற்கும், புகழோட இருப்பீங்க. ஏன்னா அம்மா தான் அவங்க முதலமைச்சர் பண்ணாங்க. இவ்வளவு பெரிய அடிமைகளா சார்?
யார சொல்றீங்க?
ஓபிசி சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன் நான்.
என்ன சார்?
ஆமாங்க, அன்னைக்கு பிரதம மந்திரி, இன்னைக்கு ஒரு உண்மையை உடைக்கிறேன் நான். பிரதம மந்திரி எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல உட்கார வச்ச அன்னைக்கு மேல நடந்த கூட்டத்துல பண்ருட்டியார் சொல்றார், ஓபிஎஸ் கீழே போங்க, வைத்திலிங்கம் கீழே போங்க, மனோஜ் பாண்டியன் போங்க, புகழேந்தி கீழே பிரஸ் ஏற்பாடு பண்ணிருக்கார் போங்க, பிஜேபிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க, உங்களை தேடிட்டு எல்லாம் வருவாங்க. ஜேசிடி பிரபாகரன் சாட்சி, கூப்பா கிருஷ்ணன் சாட்சி. கூப்பா கிருஷ்ணன் டைரக்டா கேட்டாரு, என்னன்னா கட்டிட்டு அழுவுறீங்க நீங்க, பிஜேபியில் உங்களுக்கு என்னென்ன வரப்போகுது, ஏன்னா நமக்கு இந்த அவமானம்னு கேட்டார். எல்லாத்தையும் மீறி ஒரு ரூட் எடுத்துட்டு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு போய் அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, கூட இருந்து உங்களுக்கு கேவலம் ஆயிடுச்சுல்ல. என்ன சார் அரசியல் இது? உங்களுக்கு சேர்த்து அண்ணாமலையும் சேர்ந்து காலிட்டார். இப்போ அண்ணாமலை இந்த பக்கம் ஓபிஎஸ், அந்த பக்கம் நான் பேரை சொல்ல விரும்பல, ரொம்ப நன்றி மிக்க தலைவர் அவர் ஒருத்தர். ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சாரு. ரெண்டு பேர்த்தையும் தானே உட்கார வச்ச, மூணு பேர்த்தையும் காலி பண்ணிட்டார்.
ம்.
காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் ஆதரவின்றி. பெரிய பாட்டு, கருணாநிதி எழுதுகிற பாட்டு, கலைஞர்.
ஆனா அமித்ஷா அவர்கள் எவ்வளவு கண்ணியத்தோட சொன்னாரு பாத்தீங்களா? அதிமுக உட்கட்சி பிரச்சனையில நாங்க தலையிடவே மாட்டோம்.
அவர் தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார். நீங்கள் அப்புறம் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணட்டுமா? I ready to speak English, Kannada, Telugu, Hindi எல்லாமே, மலையாளம் எல்லாம் எந்த லாங்குவேஜில் வேணும்?
இல்ல sir,
என்னத்துக்கு நீங்கள் ஒன்றா சேர்த்து வச்சீங்க அண்ணா திமுக ஹெட் ஆஃபீஸ்லன்னு கேட்டேன்.
அது ஆட்சிக்கு அப்ப அந்த காலம் வேற சார்.
ஆ சொரிங்க, இப்படி சொரிஞ்சுக்கோங்க. அப்புறம் எப்போ போய் ஏற்படும் சொகம் எங்கடானா சொரிகிற இடத்துல நானும் அப்புறம் நல்லா சொரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்களே சொல்லிக்கோங்க, அப்புறமா எரியுதுன்னு சொல்லுங்கள், எது வேணால் பண்ணிக்கோங்க. அசிங்கமாக இல்லை, அரசியலாங்க இது. கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டார் சார்.
ஏன், என்ன தப்பு?
இப்போ கயிறு இல்லாமல் தூக்கு போட்டு சாக சொல்லுங்க. கூட்டணி ஆட்சி என்ன கூட்டணி ஆட்சி? எவ்வளவு எவ்வளவு வார்த்தைகள் அடங்கியிருக்கு தெரியுமா? அவர் அவர் கட்சியை வளர்க்க பார்க்கிறார் சார். தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாரு அமித்ஷா. முடிஞ்சு போச்சு உங்க கதை. அவரால் எப்படி மாற்றணும், எப்படி பழனிசாமியை கொண்டு போகணும்னு தெரியும்.
இல்ல, இந்த அளவுக்கு அண்ணாமலையை மாத்துற அளவுக்கு சக்தி படைத்தவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சி அந்த இதுல ஒத்து போயிருவாருன்னு நினைக்கிறீங்க?
மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியல சாமி. சார், நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணில் வளர்றதுக்கு வேண்டிய வேலைகளை ஆரம்பிச்சிருச்சு. மகாராஷ்டிராவில் ஷிண்டே கதை தெரியல, இருபத்தி நாலு எம்எல்ஏ ராஜினாமா பண்ண சொல்லி ஆட்சியை மாற்றின கதை தெரியல உங்களுக்கு?
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க.
இல்லை இல்லை, கர்நாடகாவில் இல்லை சார், நான் ஒத்துக்கிறது இல்லை, நடக்க போகிறது தான்.
ஓ, ஆட்சியை பிடிச்சிருவாங்க இந்த கூட்டணி.
ஆமாம், இன்னும் வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் தூரமா. திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக இந்த கூட்டணியால் லாபம் அடையும். இல்லை இப்படி வச்சுக்கோங்க, ஏதாவது ஆட்சினா கூட்டணி ஆட்சி வரும், பிஜேபி சிஎம் தான் வருவார். யாரும் வேலைக்கு ஆகாது. கரெக்டாக ஒரு நூறு சீட்டு சார்.
அவ்வளவு ஏமாளியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டாரு சார்.
இப்போ இப்போ என்ன ஏமாளிக்கு என்ன?
சார் பார்கெயின் எல்லாம் பேசி அண்ணாமலையை வெளில அனுப்பிட்டு உள்ள வந்திருக்காரு சார்.
அப்போ பத்து சீட் சார்.
அண்ணாமலை தலைவரா இருக்க வரைக்கும் அவர் வரல.
நான் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பூராவும் இருக்கேன். நான் பிறந்த ஊர் கள்ளக்குறிச்சி, படித்தது வளர்ந்தது தமிழ்நாடு. நான் தொழில் செய்ய போனேன் கர்நாடகாவுக்கு. அம்மா பேசி நான் பேசி ரெண்டு மூணு சீட் கொடுத்தாங்க பிஜேபி. ஏடிஎம்கே சிட்டிங் எம்எல்ஏ இருந்தது கர்நாடகாவில். நாலு முறை சேர்மன் பிடிச்சோம், பல இடத்துல கவுன்சிலர் ஜெயித்தோம். ஒரு அஞ்சு சீட்டு கொடுப்பாங்களா பிஜேபிக்கு ஏடிஎம்கே? என்ன வெங்காயம் வாழுது? ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வாங்கி சொல்லுங்களேன் பிஜேபியை. கொடுத்து சாமர்த்தியமாக கொடுக்க சொல்லுங்களேன் பழனிசாமியை. பொட்டியை பிச்சிருவாங்க. நாளை காலையிலிருந்து மரியாதையாக பழனிசாமி போலோ பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு தான் போகணும் ரோட்ல.
ம்
ம் காவியோட போனால் நல்லாயிருக்கும், நான் சூப்பராக இருக்கும்.
ம் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள்லாம் அதை ஏத்துப்பாங்களா சார்? செங்கோட்டையன் போன்றவர்கள்,
எல்லாம் பார்க்கணும். இந்த அடிமைகள் எவ்வளோ தூரம் குரல் எதிரொலிக்குது, இல்லை அவர்களும் கையை கட்டிக்கிட்டு ஏதாவது சீட் கொடுத்தா ஏதாவது நடக்குமான்னு நினைக்கிறாங்களோ தெரியாது எனக்கு.
ஜெயக்குமார் போன்றவர்கள்.
அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிஜேபி கணக்கு போட்டாகி விட்டது, இந்த மண்ணில் கால் ஊன்றி ஆட்சி அமைக்கணும்னு. ஆகவே அந்த பிஜேபியினுடைய கணக்கு இதுவரை கர்நாடகாவில் மறுபடியும் மாறிச்சு, மற்ற ஸ்டேட்டில் அடிச்சு நொறுக்கி பதினாலு ஸ்டேட்டில் வந்துட்டாங்க. ஆகவே அமித்ஷா போன்ற மிக சிறந்த ஒரு ராஜதந்திரியை நீங்கள் பார்க்க முடியாது. அவர் அப்படியே இப்படி தடவும் போதே முடிச்சிருப்பார் கதையை. தாடி இப்படி தடவும் போதே இவர் கதை முடிஞ்சிருச்சு பழனிசாமி இது. ஆகவே முடிச்சிட்டாங்க அண்ணா. ரொம்ப தெரியும் சார், எல்லாம் இந்த சசிகலான்ற சின்னம்மாவை சொல்லணும் சார். தேவையில்லாமல் அந்த ஆளை செலக்ட் பண்ணி ஒரு கட்சி ஒழியறதுக்கு அந்த அம்மாவும் காரணமாயிடுச்சு சார்.
ம்
தான் வேற எங்கே போய் வருத்தப்பட முடியும்? ஒன்றும் வருத்தப்பட
தேர்தல் ஆணையத்துல வேற நீங்க ஏதோ வழக்கெல்லாம் போட்டிருந்தீங்க, இறுதி விசாரணை.
எல்லாம் நான் விடமாட்டேன் எதையும் சார். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகிறோம். எனக்கும் பிஜேபிக்கும் எந்த தகராறு இல்லை. நான் பழனிசாமியை விட மாட்டேன். அரசியல் ரீதியாக அவர் எல்லா கோணத்திலையும் சந்திப்பேன். தேர்தல் ஆணையத்துக்கும் போவேன், உச்ச நீதிமன்றத்துக்கும் போவேன், முடிவாக வெற்றி பெறுவேன். தமிழ்நாடு முழுவதும் பழனிசாமி எதிர்த்து பிரச்சாரமும் செய்வேன். எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டு நாள் வரேன் நான். ரொம்ப அட்டகாசமாக போவோம். எல்லாத்தையும் எடுக்கிறேன் கையில் விடுறது.
ம்.
நடக்கும். அதிமுக தொண்டர்கள் மனசோர்வோடு ரொம்ப வேதனை, நூற்றுக்கணக்கான ஃபோன் வந்துருச்சு, வேதனையோடு இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் எனது அன்பு வேண்டுகோள், கவலையே படாதீர்கள். நமது கட்சியை அடகு வைத்தவர்கள் என்றுமே வெற்றி பெற முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் வாழ்த்துக்களோடு நாம் தொண்டர்கள் வெற்றி பெறுவோம், பொறுத்திருந்து பாருங்கள். ஆகவே நாம் பழனிசாமியும் பழனிசாமி எடுத்த முடிவை மாத்திரமே குறை சொல்லுகிறோம், வேறு யாரை பற்றியும் நமக்கு கவலை இல்லை. ஆகவே அவரவர் அவரவர் கட்சி, அவரவர் ஆட்சி, அவரது கூட்டணி, அவரது முதல்வர் என்று போகிறார்கள். இவர்கள் எல்லாவற்றையும் விற்றுவிட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். MGR TV.
நன்றி சார்.